Participated in this event. ஒரு 10 நிமிஷம் தான் கத்தி போட விரும்பல வரலாறு பேசி பேசி, ஏன்னா வரலாறு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு 5 நிமிஷத்துல பேசி முடிச்சிட்டோன்னா யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்குலாம் பரிசு கொடுத்துருவாங்க. அதோட நீங்க அதை தெரியுது ஸ்ட்ரெஸ்ஸு மேடம்கிட்ட புரிஞ்சுக்க முடியுது. நீங்க மண்டையாட்டத்தை பார்த்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க. ஒரு 10 நிமிஷம் முடிச்சுக்கலாங்க. இந்த ஈவெண்ட் நடத்துகிற சாதாரண விஷயம் கிடையாது. தேவர் முன்னேற்ற இளைஞர் பேரவை இவ்வளோ ஒரு வெற்றிகரமா இந்த விழாவை நடத்தி முடிச்சிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். நான் கைத்தட்டவே சொல்லலையே, நான் கைத்தட்டவே சொல்லலை, கை தட்டாதீங்க, அப்புறம் நான் கிளம்பணும்னு சொல்ற மாதிரியே இருக்கு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன். தேங்க்யூமா, thank you, thank you. நாம பேச வேண்டிய விஷயம் என்ன? இந்திய சுதந்திர வரலாற்று எடுத்தோம்னு வைங்களேன், அது ஒரு நீண்ட நெடிய வரலாறு. அவர் அண்ணன் சொன்ன மாதிரி சுதந்திர காற்றை நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆங்கிலேயர்கிட்டையும் முகலாயர்கிட்டையும் நம்ம போராடினது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதுல குறிப்பா நம்ம அக்டோபர் 24, 27 அங்க போயிடுவோம், மருதுபாண்டியர் குரு பூஜைக்கு போயிடுவோம். இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன், இன்னைக்கு எதுக்காக இந்த முக்குலத்தோரின் முப்பெரும் விழா நடைபெறுது? அங்க பாத்தீங்கன்னா அழகா இருக்காரு சாண்டோ சின்னப்ப தேவர், படிக்காத மேதை, எம்ஜிஆர் வாழ வச்சதே அவருன்னு சொல்லலாம். உங்க சொந்தக்காரரா? சூப்பர். அதுக்கு ஒரு வாழ்த்து மேடம்க்கு, ஒரு கைத்தட்டு, பலத்த கைத்தட்டு தெரிவிச்சிருவோம். அப்படியே பார்த்தோம்னா வாளுக்கு வேலி அம்பலமா? இல்ல இல்ல, மன்னிச்சிரும். சின்ன மருது, சின்ன மருதுடைய பிறந்தநாள் விழா. சின்ன மருது யாரு? சிவகங்கை ஆண்ட மாமன்னர்கள் சொல்றோம். எல்லா விஷயமும் அவர் சொல்லிட்டாரு, நம்ம அதை பத்தி பெருசா கொண்டு போக வேணாம். ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை கூட பகிர்ந்துக்கிறேன். எல்லாம் சொல்லுவாங்க, கூண்டோட தூக்கிடுவேன், கூண்டோட தூக்கிடுவேன் அப்படிமா. அதுக்கு யாராவது யோசிச்சிருக்கோமா அதுக்கு என்ன காரணம்னு? அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி பெருதுபாண்டியர் பெரிய மருது வந்து சாணக்கியர், ஆனா சின்ன மருது வந்து சத்திரியன். எதுவா இருந்தாலும் வா பார்த்துக்கலாம், எங்க இருந்து வருவீங்க, சென்னையிலேருந்து வருமா, படை வரட்டும், அதை வசமெல்லாம் பேசியிருப்பார், அழகா கேட்டிருப்போம். அது காலாப்பூர் மண்ணில் மடியும், வரும்போதே திருமயத்தில் மடியும் சொல்லி பசங்கெல்லாம் பேசியிருப்பார். மீதி இருந்தால் காளையார் கோயில் வா பார்த்துக்கலாம் பார். அந்த அளவுக்கு கொடூரமான சண்டைக்காரர். அவர் என்ன பண்றாரு, ஆங்கிலேயர்கள் சுட்டு பிடிச்சு சிங்கத்தில் அடைக்க கூண்டுல அடைச்சு தூக்கில போடுறாங்க. அதனாலதான் நம்மளை என்ன சொல்றோம், எதா இருந்தாலும் கூண்டுல போட்டு அவனை தூக்கிடுவேன், கூண்டுல தூக்கிடுவேன். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த கொங்கு மண்டலத்தை எடுத்தோம்னு வைங்களேன், நாம குறிப்பா கோவை பகுதியில் இருக்கோம். இந்த கொங்கு மண்டலம் அப்படின்னா யாரை சொல்லுவோம்?
கை வலிக்குடாறா.
தீரன் சின்னமலை. அவரை தவிர வேற யாருமே இல்லையா? அந்த தீரன் சின்னமலை இங்க பேர் வர காரணம் யாரு?
அப்படியே பிடிச்சி எடுத்துக்கோ.
கருப்பு சேர்வை. கருப்பு சேர்வை யாரு? நம்ம முக்குளத்தை சேர்ந்தவருங்க, நம்ம முக்குளத்தோரை சேர்ந்தவர். நம்ம வரலாறு பாருங்களேன்.
ஒன்றும் வராது.
சேதுபதி மன்னர்களை பத்தி பேச மாட்டோம்.
இந்த கைட்டில் அடிப்பேன், ரைட்டு கைட்டு அடிப்பேன்.
நம்ம பேசினது 3 பேரை பத்தி தான் பேசுவோம். மருதுபாண்டியரை பேசுவோம், வேலுநாச்சியரை பத்தி பேசுவோம், வாளுக்கு வேலி அம்பலத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். கடல் போல நிறைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு முக்குளத்தோரோட வரலாறு எடுக்கணும்னு வைங்களேன், கடல் மாதிரி இருக்கு. ஆனா நம்ம அதை தவிர இந்த ரெண்டே ரெண்டு கையில தான் எடுத்து வச்சிருக்கோம். அவ்வளவுதான் இந்த முக்குளத்தோரோட வரலாறு தெரியுது நமக்கு. கருப்பு சேர்வை பார்த்தீங்கன்னா சுமார் 6.5 அடி உயரம், கருமையான தேகம்ங்கிறாங்க. கையில ஒரு காப்பு, காலில தண்டை, பார்க்கறக்கே அவ்வளோ ஒரு கர்ண கொடூரமான உயரம். அவர் என்ன பண்றாரு, தீரன் சின்னமலை கூட சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. ராபின்ஹுட் ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ்மேனுக்குலாம் தெரியும். உங்களுக்குலாம் தெரியும்ல ராபின்ஹுட் ஸ்டோரி எல்லாம் தெரியாதா? தெரியுங்கிறீங்க. என்ன பண்றாரு, கொள்ளைங்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு மக்களுக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரிதான் நம்ம தமிழினத்தை சார்ந்த ஒரு கருப்பு சேர்வை என்கின்ற நபர், ஒரே ஒரு நபர் ஒரு கூட்டத்தை உருவாக்குறாரு. யாரு கூட சேர்ந்து? இந்த மண்ணின் பூர்வ குடியான கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்து ஒரு தீரன் சின்னமலை. அவருக்கு எப்படி பேர் வருது தீரன் சின்னமலைன்னு? சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவுல போய் அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. அப்ப அந்த மீரா சாஹிப் என்கின்ற திவான் அவங்ககிட்ட கொள்ளையடிக்கிறாங்க. அதனால அவர் கேட்கிற, யாருப்பா நீயே சொல்லாம கொள்ளாம கொள்ளையடிச்சு போறீங்களே, முடிஞ்சா நீ உன் பேரை சொல்லிட்டு போன. அப்ப சொல்றான், யாரு? நம்ம முப்பாட்டன். சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் நடுவுல நான் தாண்டா இருக்கேன், நான் தாண்டா தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் ஒருத்தர் தான் காரணமா? இல்ல. குழந்தை சாமி, கருப்பு சேர்வை, குணாளன் நாடார், இது போன்ற பெரிய ஒரு ஜாதியை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு யார் யார் என்ன ஜாதின்னு தெரியுமா? தெரியாது. அதுதான் ஸ்போர்ட்ஸ். அந்த ஸ்போர்ட்ஸை பத்தி இங்க கொண்டு வாங்க, அந்த ஸ்போர்ட்ஸை பத்தி பேசுங்க, ஸ்போர்ட்ஸை ஒவ்வொருத்தவங்களையும் கொண்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஜாதி அழியப்படும். ஜாதி அழிஞ்சினாலே போதும், இந்த தேசம் ஒற்றுமையா இருக்கும். அதுக்கு நாம என்ன பண்ணணும்? வரலாறை தெரிஞ்சுக்கணும். வரலாறு மறந்த இனத்தால் வரலாறு படைக்கவே இயலாது. எவன் ஒருவன் தலை குனிந்து புத்தகத்தை படிக்கின்றானோ அவன் ஒருவனால் தான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அது போலதான் இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும், நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் தான், நான் பாக்ஸிங்ல இருக்கேன். எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு வெயிட் லிஃப்டர்ஸை பார்க்கும் பொழுது. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வந்து பேர் வந்திருப்பீங்க, ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும், அடுத்த நாள் மண்டே எவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கும், அத்தனையுமே விட்டுட்டு எதுக்காக இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்? ஒரு ஸ்போர்ட்ஸுங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக. அந்த ரீசனை கையில் எடுங்க. ஒவ்வொருத்தவங்களும் எந்த விதமான ஜாதி வேற்றுமையும் பார்க்காம இன்னைக்கு பங்காளி பாருங்க, தேவர் முன்னேற்ற இளைஞர் பேரவைன்னு சொல்லி அமைப்பை வச்சு கருப்பு சேர்வையை கையில் எடுத்திருக்காங்க. இந்த கருப்பு சேர்வையோட வரலாறு சொல்லிக் கொடுங்க. 1801 காவேரி ஆற்றங்கரையில ஆங்கிலேயர்களோட போரை எதிர்த்து, போர்ப்படை எதிர்த்து நம்ம போர் தொடுக்கிறோம். 1802 ஓடாநிலை 1804 அரச்சநல்லூர். அத்தனை போரும் யாருக்காக நடந்தது? இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நடந்தது. அதை பத்தி சொல்லிக் கொடுங்க. அதுலயும் குறிப்பா இந்த கருப்பு சேர்வை இங்க இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாருமே நாம கையில் எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் சொல்லணும், கருப்பு சேர்வை தான் என்னுடைய ஃபவுண்டர்னு சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தெரியும் ஜாவ்லிங் த்ரோ எவ்வளவு வீசணும்ட்டு. அன்னைக்கே ஜாவ்லிங் வீசுறதுல அவர் ஒரு மாஸ்டர், சிலம்பம் சுத்துறதுல அவர் ஒரு மாஸ்டர். எந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்தீங்கனாலுமே அதுல இருக்கும். இன்னைக்கு நாமெல்லாம் பார்க்குறோம், இன்னைக்கு வெயிட் லிஃப்ட் பண்றோம். இப்போ ஒரு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், பின்னாடி வேற வந்துட்டு இருக்குது. அடுத்து பேசவங்க நிறைய பேச வேண்டியது இருக்கும். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், sports is a lethal weapon. அதை யாருமே கைவிட்டுறாதீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கும் நான் சொல்றேன், தயவு செய்து நம் முன்னோர்களை படிங்க. கருப்பு சேர்வை சாதாரண ஆள் கிடையாது. ஜாவலிங் வீசுறதுல கருப்பு சேர்வையை போல மிக மிஞ்சின ஆள் கிடையாது. அவரை போல ஹேமர் த்ரோ வீசுறதுல பெரிய ஆள் யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தங்களும் தயவு செய்து முன்னோர்களை கையில் எடுக்கணும்னு சொல்லி, தேவரே தெய்வம், தேசமே கோயில், இந்துக்களுடைய ஒற்றுமை ஓங்கணும், ஸ்போர்ட்ஸ் வளரணும்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.